வணக்கம், இது Captain-Steps நலவாரிய சேவை மையம் யூடியூப் சேனல், தென்காசி மாவட்டம். நாம் இந்த சேனலில் நலவாரிய சமூக பாதுகாப்பு திட்டம் மூலமாக அரசாங்கம் வழங்கும் நலத்திட்ட உதவிகளையும் தகவல்களையும் பகிர்ந்து வருகிறோம். எனவே நமது இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் உங்கள் மூலமாக உங்கள் உதவியினால் இன்னும் பலர் நலவாரிய திட்டத்தில் சேர்ந்து நலவாரிய பலன்களை பெ பெற வேண்டும் என்று விருப்பப்படுகிறோம். எனவே இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாட்ஸ்அப் மூலமாகவும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மூலமாகவும் இந்த வீடியோ லிங்கை பரப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நமது Captain-Steps நலவாரிய சேவை மையம் மூலமாக ஒரு குடும்பத்திற்கு இழப்பீட்டுத் தொகையாக ரூபாய் ஐந்து லட்சம் வாங்கி கொடுத்ததை பார்க்க போகிறோம். நமது உறுப்பினர் ஒருவர் கட்டுமான பணியின் போது தவறி விழுந்து இறந்துவிட்டார். அவரது இழப்பு என்பது மிகப்பெரிய இழப்பு. அந்த இழப்பை ஈடு செய்ய எதுவுமே கிடையாது. அவர் உயிருடன் இருந்திருந்தால் பல லட்சங்களை சம்பாதித்திருப்பார். அவர் குடும்பத்தை சந்தோஷமாக வைத்திருப்பார். அவருக்கு மனைவியும் இரண்டு பெண் குழந்தைகளும் உள்ளனர். அந்த இரண்டு பெண் குழந்தைகளையும் நல்லபடியாக வளர்த்து அவர்களை மிகவும் சந்தோஷமாக வைத்திருப்பார். ஆனால் எதிர்பாராத விதமாக அவர் இறந்துவிட்டதால் அவரது இழப்பு அவர் குடும்பத்திற்கு மிகப்பெரிய இழப்பு, நமக்கும் மிகப்பெரிய இழப்பு தான். ஏனென்றால் நமக்கு அவர் உற உறவினராக உள்ளார். அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்திற்கு அவரது இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு. ஆயினும் அவர் நலவாரிய அட்டை வைத்திருந்ததால் நம்ம நலவாரியம் மூலமாக ரூபாய் ஐந்து லட்சம் அவரது இழப்புக்கு இறப்புக்கு இழப்பீட்டுத் தொகையாக வழங்கப்பட்டுள்ளது. அந்த ஐந்து லட்சம் அவரது மனைவியின் பேங்க் அக்கௌண்டில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐந்து லட்சம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளது. எல்ஓ ட்ரிபிள் எஸ் தென்காசி அப்படின்னு இருக்கும். எல்ஓ அப்படின்னா லேபர் ஆஃபீஸு, ட்ரிபிள் எஸ் அப்படிங்கிறது சமூக பாதுகாப்பு திட்டத்தை குறிக்கிறது, தென்காசி மாவட்டத்தை குறிக்கிறது. அவரது பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஐந்து லட்சம் வரவு வைக்கப்பட்டுள்ளது. அவரது இழப்புக்கு இந்த ஐந்து லட்சம் பெரிய தொகையாக ஆகிவிடாது. ஆனாலும் அவர் குடும்பத்திற்கு ஒரு சிறு உதவியாக இது உதவும் என்று நம்புகிறேன். இந்த நேரத்தில் ஒரு விழிப்புணர்வு பதிவாக கூற விரும்புகிறேன். நமக்கு எப்போது என்ன நடக்கும் என்று யாருக்குமே தெரியாது. எனவே நமக்காக இல்லை என்றாலும் நமது குடும்பத்திற்காகவாவது எதையாவது நம்ம சேமித்து வைக்க வேண்டும். நிறைய பேர் இன்சூரன்ஸ் போட்டு வைப்பீங்க, நிறைய பேர் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் சேர்த்து வைப்பீங்க. இன்னும் சில பேர் அன்றாடம் உழைத்து அன்றாடம் செலவு செய்பவராக உள்ளனர். அவர்களுக்கென்று பிற்கால சேமிப்பு என்று எதுவுமே இருக்காது. குடும்பத்திற்கு பாதுகாப்பு என்று ஒன்றும் இருக்காது. அத்தகைய தொழிலாளர்கள் நலவாரிய அட்டையில் சேர்ந்து நலவாரிய அட்டையை வாங்கி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் நலவாரிய அட்டை வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் இருக்கும்போதும் உங்கள் குழந்தைகளுக்கு பள்ளி ஸ்காலர்ஷிப்பும் திருமண உதவித்தொகையும் உங்களுக்கு முதியோர் உதவித்தொகையும் கொடுக்கிறது. ஒருவேளை எதிர்பாராதமாக இந்த மாதிரி இழப்பு எதுவும் நேரும்போது நமது குடும்பத்திற்கு ஒரு இழப்பீட்டுத் தொகையை நலவாரியம் மூலமாக கொடுக்கிறது கொடுக்கிறது. எனவே இதுவரை நலவாரிய அட்டை இல்லாதவர்கள் உடனே எம்மை தொடர்பு கொண்டு நலவாரிய அட்டை பெற்று உங்கள் குடும்பத்திற்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். எதிர்பாராதமாக இயற்கை மரணம் அடைந்தாலோ அல்லது விபத்தில் இறந்தாலோ இழப்பீட்டுத் தொகையானது நலவாரியம் மூலமாக கிடைக்கப்பெறும். இயற்கை மரணத்துக்கு முப்பத்தஞ்சாயிரம் முதல் ஐம்பத்தஞ்சாயிரம் வரையிலும், இழ விபத்தில் மரணத்திற்கு ஒன்றேகால் லட்சம் முதல் ஐந்து லட்சம் வரையும் கிடைக்கும். எதிர்பாராதமாக விபத்து ஏற்பட்டு கை கால் எதுவும் ஊனமுற்றாலும் ஒரு லட்சம் வரை இழப்பீட்டுத் தொகை கிடைக்கும். எனவே அனைவரும் நலவாரிய அட்டையை பெற்று உங்கள் குடும்பத்திற்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி தர வேண்டும். இது இழப்பீட்டுத் தொகை மட்டுமல்லாமல் கல்வி உதவித்தொகை ஆறாம் வகுப்பு முதல் கல்லூரி வரை பயிலும் உங்கள் குழந்தைகளுக்கு வருடந்தோறும் ஸ்காலர்ஷிப் தருகிறது. திருமண உதவித்தொகையாக ம உங்கள் மகன் அல்லது மகள், ஆண் பெண் இருவருக்கும் இருபதாயிரம் வரை திருமண உதவித்தொகை கிடைக்கப்படுகிறது. மகப்பேறு உதவித்தொகையாக ரூபாய் பதினெட்டாயிரம் வரை கிடைக்கப்படுகிறது. வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி கொள்ள ரூபாய் நாலு லட்சம் ரூபாய் வரை கிடைக்கப்படுகிறது. பெண் ஆட்டோ ஓட்டுநர்கள் ஆட்டோ வாங்கிட ரூபாய் ஒரு லட்சம் வரை மானியம் வழங்கப்படுகிறது. சிறுநீரக கோளாறு, புற்றுநோய் கோளாறு போன்ற தீவிர நோய்களுக்கு மருத்துவம் பார்க்க ரூபாய் முப்பத்தாறாயிரம் வரை கிடைக்கப்படுகிறது. இவ்வாறு கல்வி, திருமணம், மகப்பேறு, வீடு கட்ட உதவி, பென்ஷன், உயிர் காப்பீடு இப்படி பல சலுகைகள் இருப்பதால் ஒரு குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் நலவாரிய அட்டை பெற்று எல்லா பலன்களையும் பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த உதவிகளோடு மேலும் நிவாரண உதவியாக கொரோனா போன்ற பேரிடர் காலங்களில் நிவாரண உதவியும் வழங்கப்படுகிறது. தீபாவளி, பொங்கலுக்கு இலவச வேட்டி சேலைகள், ஆட்டோ டிரைவர்களுக்கு யூனிஃபார்ம், சேஃப்டி கிட்டு இதுவும் கொடுக்கப்படுகிறது. எனவே தாமதமின்றி அனைவரும் நலவாரிய அட்டை பெற்று அனைத்து நலத்திட்ட உதவிகளையும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அது எங்கள் மூலமாக கிடைத்தால் எங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். எனவே நமது Captain-Steps நலவாரிய சேவை மையத்தை அணுகி அனைவரும் நலவாரிய அட்டை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாய்ப்பை வசப்படுத்தி வளமுடன் வாழ்க என்பது எமது தாரக மந்திரம். எனவே அனைவரும் வாய்ப்பை வசப்படுத்தி வளமுடன் வாழ்க. வணக்கம்.